காமிச்சதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தந்தது. மிக்க நன்றி, மிக்க நன்றி. தலைவர் வந்ததுக்கும் அவரோட எங்கள் அமைப்பு பொதுச் செயலாளர் எல்லாருக்குமே நிறைய டைம் ப்ராப்ளம். இன்றைக்கி தலைவர் வந்து ஒரு நாள் கூட ஒரு இடத்துல கூட அமைதியாக இருக்காத அளவுக்கு சுற்றுப்பயணத்திலே தொடர்ந்து இருக்கார். உங்களெல்லாம் சந்திக்கணுங்கிற ஒரே ஒரு ஆர்வத்துக்காண்டி தான் அவங்க புறப்பட்டு இன்றைக்கி வந்தாங்க. அதனால எங்கள் அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம் அவர்களுக்கும் எங்களோட தலைவர் மாநில தலைவர் நைனா நாகேந்திரன் அவர்களுக்கும் எங்கள் குஷ்பு மேடம் அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். ஆனால் உங்கள்கிட்ட இருந்து ஒன்றே ஒன்று கேட்குறேன். உங்களுக்கு இப்படி ஒரு பொருளாதார வளர்ச்சியை நாங்கள் தருவதனால மோடிஜி அவர்களோட வோக்கல் ஃபார் லோக்கல், அவரோட ஆத்ம நிர்பர் ப்ரோக்ராமை உங்கள் வீடு வீடாக கொண்டாந்து சேர்க்க போகிறதுனால நீங்கள் பெரிய வளர்ச்சி அடையும் போது உங்களோட ஆதரவு எங்கள் நைனார்ஜிக்கு இருக்குமாங்கிறத மட்டும் நீங்கள் சத்தமாக சொல்லுங்கள். அது அது அதுதான் ரொம்ப முக்கியங்கிறது எங்களோட முக்கியமான நிகழ்வு. அதனால் நீங்கள் தயவு கூர்ந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்கள் ஆதரவை முழுசாக நீங்கள் தரணுங்கிறத என்னோட விருப்பத்தோடு கேட்டுக்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.
திரைப்படத்துறையில் மட்டுமல்ல, தமிழகத்தின் அனைத்து தரப்பு மக்களின் இதய சிம்மாசனத்தில் மகாராணியாக திகழும் எங்களது பேரரசி அக்கா குஷ்பு அவர்களை.
நன்றி கிருத்திகா. மேடையில் அமர்ந்திருக்கும் மாநில தலைவர் நைனா நாகேந்திரன் அவர்களே, கேசவ விநாயகர் அவர்களே, அர்ஜுனமூர்த்தி அவர்களே, நன்றி நன்றி நன்றி. இங்கே வந்திருக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், மாலை வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த கூட்டம் பார்க்கும்போது. அதுவும் பெண்களுடைய கூட்டம் பார்க்கும்போது அந்த சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லை. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்பவுமே சொல்வாரு, நம்ம நாட்டுடைய முன்னேற்றம் எப்போ ஒவ்வொரு பெண் முன்னேறாலோ அப்போதான் இந்த நாட்டுடைய முன்னேற்றம் இருக்கும். அந்த வகையில இந்த கூட்டம் பார்க்கும்போது நிச்சயமாக நம்மளோட முன்னேற்றம் இருக்கு, நம்ம முன்னாடி நடந்து போயிட்டே இருக்கோம், வெற்றி நிச்சயமாக நமதுன்னா நான் பார்க்கும்போது அந்த ஒரு தைரியம் நீங்க எனக்கு கொடுக்குறீங்க. இந்த கூட்டத்துல வந்து ஜெனரலாக ஒரு நடிகை குஷ்பு பார்க்கறதுக்கு மட்டும் நீங்க வரல, உங்களுக்குள்ள ஒருத்தியாக இந்த தமிழகத்தின் மருமகளாக நான் வந்தேன். ஆனா மகளாக ஏத்துக்கிட்டு உங்க வீட்டுக்குள்ள ஒருத்தியாக என்னை பார்க்குறீங்க, அது மட்டும் எனக்கு தெளிவாக தெரியுது, அதுக்கு நன்றி. ஆனா நான் சொல்லக்கூடிய சொல்ல போற விஷயம் ஒண்ணு ஒன்று தான், ஒன்னே தான். ஒவ்வொரு பெண் பொருளாதார ரீதியாக சொந்த காலில் நிற்கணும். என்னதான் நீங்க வீட்டில் உங்க குடும்பத்தை கவனிக்கிறீங்களோ அதே சமயத்துல நீங்க உங்களை கவனிச்சாதான், நீங்க பொருளாதார ரீதியாக நீங்க சுதந்திரமாக இருந்தாதான், உங்க சொந்த காலில் நீங்க நின்னதான் அந்த மரியாதை தனி.
நிறைய இடத்துல பெண்கள்கிட்ட கேட்கும்போது நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு விசாரிச்சாக்கா நான் வெறும் இல்லத்தரசியா இருக்கேன்னு சொல்லுவாங்க. வெறும் இல்ல இல்லத்தரசியா இருக்கேன்னா நீங்கள் சொல்லாதீங்க. அவ்வளோ எவ்வளோ பெரிய பொறுப்பு தெரியுமா உங்களுக்கு? இல்லத்தரசிங்கிறது ஒரு வீடு, நீங்கள் உங்களை நம்பி ஒரு குடும்பம் மட்டும் இல்லை, அந்த வீடு இருக்கு, அத்தனை பேர் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை நம்பி இருக்காங்க. வீட்டில் எத்தனை பேர் காலையில் நான் தான் முதல்ல எந்திரிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் எத்தனை பேர் இருக்கீங்க இங்க? உங்களுடைய சேர்ந்த என் கையும் தூக்கம், நானும் முதல்ல தான் எந்திரிப்பேன். ஏன்னா அந்த குடும்பத்துடைய கடமை நமக்கு இருக்கு பாருங்க. காலையில் எந்திரிச்சோடனே காஃபி போட்டு கொடுக்கறது, டிஃபன் ரெடி பண்றதோ, வீட்டுக்காரர் வெளியில போறாரு அவரை கவனிக்கிறதோ, பசங்க பள்ளிக்கூடத்துக்கு போறாங்களா கல்லூரிக்கு போறாங்களா, அவங்களும் வந்து கரெக்டா இருக்காங்களா இல்லையா, வீட்டில் இருக்கிற பெரியவங்க அவங்களுக்கு கரெக்டான நேரத்தில் டிஃபன் போதா இல்லை அவங்களுக்கு மருந்து கொடுத்துட்டோமா, மத்தியானம் சாப்பாடு என்னப்பா சமைய போறோம், நாளைக்கு இன்னைக்கு நைட்ல வந்து என்ன பண்ண போறோம், இது எல்லாமே நம்ம தலைமையில இருக்கு. இருந்தாலும் அது எல்லாம் இருந்தாலும் நீங்க உங்களை கவனிக்கிறீங்களா? நான் வந்து என் வீட்டுக்காரர் சம்பாதிச்சு கொண்டு வந்தாதான் இந்த குடும்பத்தை என்னால பார்த்துக்க முடியும். அப்படி இல்லாம இந்த குடும்பத்துக்கு என்னால எப்படி நான் வந்து ஒரு ஹெல்ப் பண்ண முடியும், உதவி பண்ண முடியும், என் குடும்பத்துல இருக்கிறவங்க என் பசங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு ஏன் நான் வந்து எனக்கு ஒரு சின்ன விஷயங்கள் நான் சொந்தமா ஏதோ வாங்கணும்னா நீங்க மாதம் மாதம் வந்து அந்த கண்டிப்பா அந்த அந்த பிராக்கெட்ல இருக்கக்கூடாது. என்னைக்கு நீங்க சொந்த காலில் நிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் கண்ணாடி பார்த்து உங்களை பார்க்கும்போது நீங்களே வந்து பெருமைப்படுவீங்க. பரவாயில்லடி நல்லா தான் பண்றேன், பெருமையா இருக்கு உன்னை பார்க்கும்போது. நீங்க என்னைக்கு உங்களை பார்த்துட்டு நீங்க அப்படி உங்க முதுகுல நீங்களே தட்டி வெயிட் பண்ணாதீங்க. யாராவது வந்து முதுகுல தட்டி உங்களை பாராட்டுவாங்கன்னா வெயிட் பண்ணாதீங்க. உங்க முதுகு பார்த்துட்டு நீங்களே தட்டி நல்லாடி பண்ற, பரவாயில்ல நல்லா இருக்கே நீ அப்படி சொல்லும் போதுதான் உங்களுடைய வெற்றி அதுல இருக்கு. அதுக்காக நீங்க வந்து பிரதமர் மோடி அவர்கள் அத்தனையும் நல்ல திட்டங்கள், நாரி சக்தி சொல்லும் போது, ஆத்ம நிர்பர் சொல்லும் போது, நீங்க சொந்தமா உங்க காலில் நிக்கணுங்கிறதுக்காக நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாரு. நீங்க அதுலயும் பாத்தீங்கன்னா அர்ஜுன அர்ஜுன்மூர்த்தி அண்ணன் அவர்கள் இந்த இந்த பகுதியில இருக்க தமிழகத்துல முழுவதும் ஒரு செல்ஃப் ஹெல்ப் குரூப் சொல்லும் போது அவ்வளோ ஆரம்பிச்சு பெண்கள் வந்து எப்படி சு- சுயமாக உங்க காலில் நிக்க முடியுங்கிறதுக்காக. ஏன்னா சொன்ன மாதிரி ஏன் எப்பவுமே நீங்க இட்லி தான் போடணுமா, எப்பவுமே வந்து ஒரு கடை தான் வைக்கணுமா, இல்லை நீங்க வந்து ஒரு மாவு அரைக்கிற ஒரு ஊர் ஒரு கடை தான் வைக்கணுமா? இல்லை, எல்லாம் உங்களுக்குள்ள ஒரு ஒரு திறமை இருக்கு, அந்த திறமை வெளியப்படுத்தணும். நிறைய பேருக்கு எலக்ட்ரானிக்ல ஒரு திடீர்னு ஐயோ நான் படிச்சவ கிடையாது, எனக்கு எலக்ட்ரானிக்ஸ்னா ஒன்றும் தெரியாது அப்படிலாம் கிடையாது. நீங்க அதுல போனாதான் ஐ அவ்வளோ சுலபமா இருக்கு, அவ்வளோ ஈஸியா இருக்கு நீங்க நினைக்கலாம். ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கிற திறமை நீங்க வெளியே பா பார்த்ததே இல்லை, பண்ணதே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு செல்ஃப் ஹெல்ப் குரூப் நான் விசாரிக்கும் போது நிறைய பேர் வந்து அந்த ஜுவல்லரி எப்படி பண்றதை நீங்க கத்துக்கிட்டீங்க. போடுறது மட்டும் இல்லை, நம்மளே பண்ணிட்டு போட்டு பார்க்கும்போது வெளியில கொடுக்கும்போது அந்த திறமை உங்களுக்குள்ள இருக்கு பாருங்க. அதை வெளியப்படுத்துறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு செல்ஃப் ஹெல்ப் குரூப் இருக்கும்போது உங்களுக்குன்னு ஒரு இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுக்கும்போது ப்ளீஸ் தயவு செஞ்சு போயிட்டு என்ன இருந்தாலும் நம்ம தூக்கம் கெடுத்தாலும் பரவாயில்ல, வீட்டில் யாருமே இல்லை, அந்த ரெண்டு மணி நேரம் நான் சீரியல் பார்க்க போறேன் அது கூட பார்க்காம நீங்க டிவி முன்னாடி உட்காந்துட்டு நீங்க சும்மா அரட்டை அடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு செல்ஃப் ஹெல்ப் குரூப் இருக்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது அங்கே போய் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிறது அந்த நாரி சக்தி நீங்க வெளியே கொண்டு வரலாம். என்னைக்கு நீங்க உங்க சொந்த காலில் நிற்கிறீங்களோ, வீட்டில் மட்டும் இல்லை வெளியில சுத்தி இருக்கிறவங்க உங்களை பார்த்துட்டு பெருமைப்படுவாங்க. ஒரு செயின் இருக்கும். நீங்க என்னைக்கு ஒரு விஷயம் கத்துக்கிட்டீங்கன்னா நாளைக்கு உங்க பிள்ளைங்க அதை பார்த்துட்டு ஐயோ பரவாயில்ல எங்க அம்மா வந்து அவ்வளோ பண்றாங்க, உங்களுக்கு வந்து கூடவே நிற்பாங்க, அம்மா நீ போ நீ பண்ணு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். அந்த மாதிரி இருக்கும்போது ஒவ்வொரு தாய்மார்கள் இங்கே எல்லாரும் போயிட்டு உங்களுடைய திறமை, எனக்கு இது வராது, நான் இது வரைக்கும் பண்ணதே இல்லை, எனக்கு தெரியாது சொல்லவே சொல்ல, எந்த விஷயம் இருந்தாலும் தாய் வயிற்றுல இருந்து வெளியில வரும்போது கத்துக்கிட்டு வரலீங்க. நம்ம உழைக்கும் போது தான் நம்மளால அது தெரிஞ்சுக்க முடியும். முயற்சி பண்ணாதான் எவ்வளோ திறமை எனக்கு இருக்கு அது தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த முயற்சி பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்குள்ள இருக்கு. போங்க, சாதிக்கணும். சாதிச்சதான் இந்த உலகம் நம்மளை நம்பணும். போதும், ஆணாதிக்கம் போதும். நிறைய ஆண்கள் இங்க இருக்காங்க, அவங்க உதவி நமக்கு தேவை இல்லை சொல்லல. இருந்தாலும் இந்த பாரத் மாதா தான் சொல்றோம், பாரத பீதா சொல்லல, பாரத் மாதா தான் சொல்ல, இல்ல தரிசி தான் சொல்றோம், வேற எதுவுமே சொல்லல. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த உலகம், இந்த நம்ம தாய் மண்ணு சொல்றோம், நீங்க தான் இந்த உலகத்துல கடவுளுக்கு அப்புறம் மாதா பிதா குரு தெய்வம் அப்பதான். ஸோ மாதா நான் சொல்லும்போது, அந்த பெண்மை நான் சொல்லும்போது, ஒரு தாய் நான் சொல்லும்போது, அது எல்லா சக்தி உங்களுக்குள்ளே இருக்கு. தெய்வம் நீங்க சாமி கும்பிடும்போது கூட முதல்ல வந்து வீட்டுக்கு லக்ஷ்மி வந்திருக்காதான் நான் சொல்றோம், வேற யாருமே வரல. புளியார் சொல்லியோட ஆரம்பிக்கிறோம், ஆனா உள்ள வர்றது லக்ஷ்மி தானே. அப்படி இருக்கும்போது அந்த லக்ஷ்மி, அந்த சக்தி, அந்த துர்கை, அந்த காளி எல்லாமே உங்களுக்குள்ள இருக்கு. வெளியில கொண்டு வாங்க, முயற்சி பண்ணுங்க. முடியாதது உலகத்துல எதுவுமே கிடையாது. சாதிச்சு காட்டணும், வேற யாருக்கும் சாதிச்சு காட்ட வேண்டாம். நீங்க உங்களை சாதிச்சுங்க. கண்ணாடி பார்த்து நான் சொன்ன மாதிரி உன்னால முடியும் மட்டும் சொல்லுங்க, முடியாதது எதுவுமே இல்லை. முயற்சி பண்ணுங்க, போங்க. அடுத்த முறை நான் இங்கே வரும்போது எல்லா பெண்கள் இங்கே இருக்கிறவங்க தாய்மார்கள் வந்து நான் இது பண்ணிட்டு இருக்கேன், நான் அது பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து சொந்த காலில் நின்றுட்டேன், எனக்கு இவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்கு, அது எல்லாமே நீங்க சொல்லணும். அந்த பெருமை உங்க முகத்துல நான் பார்க்கணும். அந்த பெருமை, அந்த அழகே தனி. என்னைக்கு நீங்க அந்த பொருளாதார ரீதியாக உங்க சொந்த காலில் நிக்கிறீங்களோ, யார் முன்னாடி கை நீங்க எங்கி நிக்கல பாருங்க. வீட்லயும் சரி, உங்க கணவர் இருந்தாலும் சரி, என் வீட்லயே ஒரே ரூல் இருக்கு, அவருடைய காசு என்னோட காசு, என்னோட காசு என்னோட காசு, அவ்வளவுதான். எல்லா பெண்களுக்கும் உன் பணம் என் பணம், என் பணம் என் பணம் அப்படிதான் இருக்கணும். அதுதான் இன்னைக்கு இருக்கிறது. அந்த உலகம் மாறிட்டு போகுது, அந்த மாற்றம் நம்ம கொண்டு வரணும். ஸோ அந்த வகையில் நீங்கள் அந்த பணம் வந்து சேமிச்சாதான் நாளைக்கு உங்களுடைய ஃப்யூச்சர், உங்கள் பசங்களுடைய ஃப்யூச்சர் நல்லா இருக்கும். ஸோ அந்த பணத்தை சேமிக்கிறதுக்காக நீங்கள் இன்னைக்கு உழைக்கணும். நாளை நல்லா இருக்கணும், நம்ம பசங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும். இன்னைக்கு நீங்கள் நல்லா இருக்கணும். இன்னைக்கு நல்லா இருக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும். நீங்கள் வந்து ஒரு வெறித்தனமாக ஒரு முயற்சி எடுக்கணும். எல்லா விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு, பொருளாதார ரீதியாக நீங்கள் உங்கள் சொந்த காலில் நிற்கிறதுக்கு. செல்ஃப் குரூப் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா இந்த பகுதியில் எழுற எங்கள் கட்சி சார்பாக நிறைய பெண்கள் இருக்காங்க, உங்கள் தம்பிமார்கள் அண்ணன்மார்கள் எல்லாரும் இருக்காங்க. எனி ஹெல்ப், எந்த ஒரு உதவி உங்களுக்கு வேணும்னா தயவு செஞ்சு முன்னாடி வந்து கேளுங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, உதவி பண்ணுறதுக்கு, முன்னாடி கொண்டு போகிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்கள் கூட என்னைக்குமே நாங்கள் இருப்போம், உங்கள் கூடவே இருக்கோம். நீங்கள் வேற, நாங்கள் வேற கிடையாது. நீங்கள் இருக்கும்போது தான் நாங்கள் இருக்கோம், உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். பெண்கள், தாய்மார்கள், சகோதரிகள் ரெடியா? தயாரா இருக்கிறீங்களா? மறந்துடாதீங்க, நாளை நமதே, அது நம்மளால இன்னைக்கு முடியும். ஸோ அந்த முயற்சி எடுத்துட்டு முன்னாடி போங்க. நான் சொன்ன மாதிரி மீண்டும் வருவேன் உங்களுக்காக. எல்லா பெண்கள் பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நான் கேட்டுட்டு, யார் எலக்ட்ரானிக்ஸ், ஜுவல்லரி, சாரி என்ன முடியுமோ அது எல்லாமே பண்ணுங்க. பொருளாதார ரீதியாக நான் என் சொந்த காலில் நிற்கிறேன். எல்லா பெண்கள் இன்னைக்கு சொல்லணும் எங்களுக்கு. போதுங்களா? பண்ணுவீங்களா? நம்பிக்கை இருக்கு, மறந்துடாதீங்க. நாங்க இருக்கோம் உங்களுக்காக. பாஜக பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே உங்க கூட இருக்கோம். ஒரு பெண் கூட உதவி இல்லாம போகாது. அத்தனை பாலிசிஸ் உங்களுக்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ உங்களுக்காக நாங்க எப்பவுமே உழைப்போம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி நன்றி.
வயலில் நின்றால் அவள் விவசாயி, வரலாற்றில் நின்றால் அது புரட்சி. நம்ம எல்லாருமே புரட்சி பெண்ணாக இருக்க வேண்டும் என்று ரொம்ப அழகாக வலியுறுத்தின குஷ்பு அக்காக்கு நன்றி. அமைதி புர அமைதி புரட்சியாளராக, சத்தமில்லாத சாதனைக்கு சொந்தக்காரராக, புன்னகை ஆயுதத்தை ஏந்தி தமிழக மக்கள் நலனுக்காக எந்நாளும் வாழும் தென்றலாக இருக்கும் நமது மதிப்புக்குரிய மாநில தலைவர் திரு நைனா நாகேந்திரன் அண்ணா அவர்களை தலைமை உரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்வாதார அடைக்காப்பகம் சுதேசி சுயசார்பு மற்றும் சுய வேலைவாய்ப்பு திட்ட தொடக்க விழா இந்த ஆலங்குடி பகுதியில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முரளிதரன், மாவட்ட தலைவர் ஜெகதீசன், மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் அவர்கள், இந்த என்ஜிஓ செல் இந்த அமைப்பினுடைய மாநில தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அர்ஜுனமூர்த்தி அவர்கள். அர்ஜுனமூர்த்தி அவர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு மிக சிறந்த ஒரு அறிவாளி. அது மட்டும் இல்லை, நமது தமிழகத்தையே இன்றைக்கு எல்லோராலும் அர்ப்பணிக்கப்படுகின்ற நடிகர் ரஜினிகாந்த் அவர்களாலே புகழப்பட்ட மாபெரும் ஒரு நல்ல ஒரு தலைவர், நல்ல ஒரு அண்ணன் அர்ஜுனமூர்த்தி அவர்கள், மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் ஐயா கேசவநாயகம் அவர்கள், இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முன்னாலே பேசிய பெண்களுக்காக நீதி குரல் ஏந்துகின்ற திருமதி குஷ்பு சுந்தர் அவர்கள், புரட்சி கவிதாசர் அவர்கள், ராஜு அவர்கள், இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய கிருத்திகா சிவகுமார் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பல்வேறு பொறுப்புகளில் தாங்கியிருக்கின்ற அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆலங்குடி பகுதி என்று சொன்னால் முதன் முதலாக என்னுடைய நினைவுக்கு வருவது என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் வெங்கடாஜலம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடாஜலம் அவர்கள் என்னுடைய நினைவுக்கு வருகிறார்கள். அவருடைய மகள் இன்றைக்கு லட்சுமி அவர்கள் இங்கே மேடையிலே கூட வந்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இந்த ஆலங்குடி பகுதி எனக்கு நெருங்கிய தொடர்பு உண்டு. பல ஆண்டு காலமாக இந்த நிகழ் இந்த ஊரில் நான் பல்வேறு நிகழ்ச்சிகளிலே பொறுப்புகளில் வந்திருக்கிறேன், கலந்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு இந்த பகுதியில் வருகின்ற பொழுது இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்ச்சியை திரளாக ஐயாயிரம் பெண்களை கூட்டி அவர்களுக்கு சுதந்திரமாக சுய சார்பு வேலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு அமைப்பினை அண்ணன் அர்ஜுனமூர்த்தி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்று நினைக்கின்ற பொழுது உள்ளபடியே நான் பூரிப்படைகிறேன், உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன். ஏன் என்று சொன்னால், நீங்கள் ஒரு முந்நூறு ரூபாய்க்கும் இருநூறு ரூபாய்க்கும் தினசரி வேலை பார்க்கின்ற நீங்கள் இன்றைக்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் பொருள் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு சுய சார்பு வேலையை இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். பெண்கள் என்று சொன்னால் ஒரு காலத்தில் வீட்டிலே அடக்கி வைக்கப்பட்டவர்கள், அடங்கியிருப்பவர்கள் என்ற காலம் போய் இன்றைக்கு பெண்களால் மட்டும்தான் இந்த நாட்டை முன்னேற்ற முடியும் என்பதை கண்டறிந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெண்களுக்காக தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு எல்லோரும் கழி இலவசமாக கழிப்பறைகள் தந்தவர். எல்லோருக்கும் இன்னைக்கு முத்ரா வங்கி மூலம் எல்லோருக்கும் லோன் வாங்கி சார்பு பெண்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய ஏற்பாடுகள் எல்லாம் செய்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவருடைய வழியிலே தான் இன்னைக்கு நம்முடைய அர்ஜுனமூர்த்தி அவர்கள் இந்த ஏற்பாட்டை ஆலங்குடி பகுதியில் முதன் முதலாக ஐயாயிரம் பேரை கூட்டி செய்திருக்கிறார் என்று சொன்னால், இங்கே அமைச்சர் இருக்கிறார்கள், திமுகவை சேர்ந்த ஆளுங்கட்சியிலே இருக்கிறார்கள், யாரும் இதை மாதிரி ஏற்பாடு செய்ய முடியவில்லை. நீ அவர் சொன்ன மாதிரி கடலை உருண்டையும் பொறி உருண்டையும் வாங்கி தின்று கொண்டு இருப்பதை காட்டிலும் இது மாதிரி ஒவ்வொருவருக்கும் தொழில்கள் செய்வதற்கு எப்படி கற்றுக்கொள்ள தான் இன்றைக்கு நம்மளுடைய ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து கொண்டிருப்பவர்கள். எத்தனை எத்தனை வீட்டில் ஆண்கள் இருந்தாலும் ஆனால் பெண்கள் தான் அந்த குடும்பத்தை கட்டி காக்கின்ற பொறுப்புணர்வோடு இருப்பவர்கள் என்பதை இன்றைக்கு நாடு கண்டு கொண்டிருக்கின்றது. அதனால்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கூட தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இன்னைக்கு தாயை பற்றி பேசியதெல்லாம் வரலாறு உண்டு. அந்த அளவிற்கு இன்னைக்கு தாய்மார்கள் மட்டும்தான் ஒரு குடும்பத்தை பாதுகாக்க முடியும். ஆண்கள் வெளியே போயிடுவார்கள், ஆயிரம் பேர்கள் இருக்கும், ஆனால் குடும்பம், பிள்ளைகள் படிப்பதற்கு, வேலை வாய்ப்பிற்கு, பேங்கில் உதவி செய்வதற்கு எல்லாருமே இன்னைக்கு ஒரு பெண்களால் மட்டுமே முடியும் என்பதை கண்டறிந்து பெண்கள் சுயசார்பு வேலையை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வழியிலே நம்முடைய மதிப்புக்குரிய அர்ஜுனமூர்த்தி அவர்கள் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவருடைய முயற்சி வரவேற்கக்கூடியது. தமிழ்நாட்டிலே முதன் முதலாக ஆலங்குடி பகுதியை தேர்ந்தெடுத்து இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இது தொடர்ந்து தமிழகம் முழுவதும் வர வேண்டும். ஆலங்குடியில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சுயசார்பு வேலை திட்டம் என்பது தமிழ்நாடு முழுவதும் எல்லா பெண்கள் மத்தியிலும் வர வேண்டும் என்பதை தான் நம்முடைய குஷ்பு சுந்தர் அவர்கள் இங்கே பேசினார்கள். ஒவ்வொருவரும் இதில் முழு கவனம் செலுத்தி அக்கறையோடு தொடர்ந்து பாடுபடுவதற்கு வர இருக்கின்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மதிப்புக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையிலும் அண்ணன் இபிஎஸ் அவருடைய தலைமையிலும் நடைபெறுகின்ற இந்த தேர்தலில் உங்கள் ஒவ்வொருவருடைய பங்கும் அதில் இருக்க வேண்டும். அது இரட்டையிலை சின்னமாக இருந்தாலும் சரி, அது தாமரை சின்னமாக இருந்தாலும் சரி, எந்த சின்னமாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் கண்ணும் கருத்துமாக ஆயிரம் ரூபாய் தருவோம் என்று சொன்னா ஒரு தடவை ஆயிரம் ரூபாய் தருவாங்க. நீங்க டெய்லி ஐயாயிரம் ரூபாய் சம்பாத்தியம் பண்ணலாம். அது நம்முடைய மோடி அவருடைய திட்டம். திமுக ஒரு நாள் ஆயிரம் ரூபாய் தருவாங்க.
நீங்க எல்லாரும் விறகடுப்புல எரிச்சிட்டு இருந்தீங்க. நீங்க இலவசமா கேஸ் அடுப்பு தந்தது யார்? பாரத நரேந்திர மோடி உங்களுக்கு இலவசமா கேஸ் தந்திருக்கிறாங்க, கேஸ் விலையை குறைச்சு தந்திருக்கிறாங்க. இதெல்லாம் தந்தது பாரதிய ஜனதா கட்சி. ஆக இங்க வந்திருக்கிற அனைவரும் இங்க போய் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வீடுகளிலும் போய் பார்த்து சொல்லி நாம் ஒவ்வொருவரும் சம்பாத்தியம் பண்ண முடியும். ஒரு நாள் ஒன்றுக்கு உங்களுடைய திறமையை பொறுத்து ஆயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் ரூபாய் வரையிலும் சம்பாத்தியம் பண்ண முடியும். அதற்கான திட்டம் தான் இந்த திட்டம். ஆக இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு வர இருக்கின்ற தேர்தலில் நீங்கள் அனைவரும் நீங்கள் ஒட்டுமொத்தமாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்து பாரதிய ஜனதா கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டு அன்புக்குரிய அண்ணன் அர்ஜுனமூர்த்தி அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
மாநில தலைவர் தான்.
வைத்தாயே தாயே, பாரத தாயே, பாரத தாயே.